விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நாங்கள் வலியுறுத்துகிறோம். இந்திய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்று, இந்த பெரும் துயரத்திற்கு பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
நம்ம நாட்டினுடைய மனசாட்சியை உலுக்கப்பட்ட ஒரு நாள். 28 பேருக்கும் மேலாக இங்கிருந்து காஷ்மீருக்கு சுற்றுலாவாக சென்றவர்கள் அங்கே வெளிநாட்டினுடைய ஆதரவு பெற்ற, உற்சாகம் பெற்ற தீவிரவாத இயக்கங்கள் மூலமாக கொலை செய்யப்பட்டிருக்காங்க. கணவனை இழந்து மனைவி தவிக்கிற அந்த சோகம், கணவனுடைய இறந்த உடல் பக்கத்திலே அமர்ந்திருக்கிற அந்த காட்சி, குழந்தைகள் எல்லாம் அழுகிற அந்த தவிப்பெல்லாம், அந்த வீடியோக்கள் எல்லாமே அப்படியே மனசை உருக்குது. வழக்கமாக எனக்கு வரக்கூடிய பல வீடியோக்களை நான் எல்லா இடத்துலையும் பொது இடங்களில் பகிர்வது வழக்கம், நல்ல விஷயங்கள் எல்லாம். ஆனால் இது சம்பந்தமான எந்த வீடியோவையும் என்னால் பகிரக்கூட முடியல. பார்க்கிறவங்க எல்லாம் கொதிச்சு போயிடுவாங்க, அப்படி இருக்கு. இதை வன்மையாக பாரதிய ஜனதா கட்சி கண்டித்திருக்கிறது. ஐயா மோடி அவர்கள் சவுதியிலிருந்து உடனே திரும்பி வந்திருக்கிறாரு. டெல்லி விமான நிலையத்திலேயே ரெவ்யூ மீட்டிங் வச்சிருக்கிறார். அவரால் விமான நிலையத்திலிருந்து அவர் பிரதமர் அலுவலகம் கூட அவரால் போக முடியல. அந்த அளவு பிரதமர் இதில் வந்து ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்கிறார். இந்த தேசத்தின் பாதுகாப்பு பற்றிய அக்கறை. அமித்ஷா அவர்கள் உடனடியாக காஷ்மீர் விரைந்திருக்கிறார். குற்றவாளிகள் மிக கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள். இது பக்கத்து நாட்டில இருந்து தான் இதற்கான இன்ஸ்பிரேஷன் வந்தா அவங்களும் இதுக்கு ஒரு பெரிய விலை கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கும். அவ்வளவு ஈஸியா இந்தியாவை அடிபணிய வைக்கவோ வளைந்து கொடுக்கவோ வைக்க முடியாது. இது இதுக்கு முன்னால் இருந்த ஆட்சிகள் இல்லை, இது நரேந்திர மோடி ஆட்சி. தேசத்தை தெய்வமாக நினைக்கிற ஒரு ஆட்சி. இந்த நாட்டினுடைய ஒவ்வொரு குடிமகனுடைய உயிரையும் மானத்தையும் கண்ணியத்தையும், குறிப்பாக பெண்களது மாண்பையும் போற்றுகிற ஒரு ஆட்சி. அதனால் அவர் யாராக இருந்தாலும் இதுக்கு ஒரு பெரிய விலை கொடுப்பாங்க. இதை பயன்படுத்தி கொண்டு தமிழ்நாட்டில் திருமாவளவன் மாதிரி சில சக்திகள், இன்னும் சில யூடியூபர்ஸ், இவங்கெல்லாம் ரொம்ப அதிகமாக கூவுறாங்க. அமித்ஷா ராஜினாமா பண்ணணும்னு திருமாவளவன் சொல்லியிருக்கிறார். அங்கே யாரும் உமர் அப்துல்லா, ஃபரூக் அப்துல்லா ராஜினாமா பண்ணணும், காஷ்மீரை ஆட்சி செய்கிற அந்த மாநில முதலமைச்சர் ராஜினாமா பண்ணணும்னு யாரும் பேசல. இதுவரைக்கும் தமிழ்நாட்டிலிருந்து வந்த கண்டனங்கள் எதுலையுமே காஷ்மீரை ஆட்சி செய்கிற மாநில முதலமைச்சரை பற்றி ஒரு கண்டனமும் இல்லை. காரணம் என்னன்னு உங்களுக்கே தெரியும்.
எல்லாமே மத்திய அமைச்சரை பற்றி, நரேந்திர மோடி அவர்களை பற்றி. 28 பேர் இறந்து போனது வெளிநாட்டிலிருந்து வந்த பயங்கரவாதிகள் கொலை செய்து இறந்து விட்டதுக்காக அவன் மத்திய அமைச்சர் அமித்ஷா ராஜினாமா பண்ணணும்னா, கள்ளக்குறிச்சி சாராயத்துக்காக யார் ராஜினாமா பண்ணணும்னு திருமாவளவன் சொல்லுவாரா? அங்க எத்தனை பேர் சார் செத்து போனாங்க? கள்ளக்குறிச்சி விஷ சாராய சாவுக்கு பொறுப்பேற்று ஸ்டாலின் ராஜினாமா பண்ணணும்னு திருமாவளவன் பேசியிருந்தாருன்னா, இன்னைக்கு அவர் பேசுறதுல ஒரு அருகதை இருக்கு, அவருக்கு ஒரு தகுதி இருக்கு, ஏதோ கேட்கிறாரு, செத்து போனா ரிசைன் பண்ண சொல்லுவாரு. இது திருமாவளவன் பழக்கம்னு சொல்லலாம். இங்கெல்லாம் ஏன் சார் உங்க கள்ள மௌனத்துக்கு காரணம் என்ன? கள்ளச்சாராயத்துக்கு பதில் கள்ள மௌனமா? அமித்ஷா மட்டும் ராஜினாமா பண்ணுங்கன்னு சொல்லுவீங்களா? இன்னைக்கு ஏன் இந்த பயங்கரவாத தாக்குதல் நடந்திருக்குதுன்னா, காஷ்மீர்ல அமைதி திரும்பி விட்டதுனால நடந்திருக்கு. அங்க ஏன் சுற்றுலா பயணிகள் தாக்கப்படுறாங்க? இது வரைக்கும் ஆர்டிகல் 370 நீக்கப்படும் வரை அங்கே ராணுவ வீரர்கள் தான் தாக்கப்பட்டாங்க காங்கிரஸ் ஆட்சியில. அங்க இருக்கிற காவல்துறையினர் தான் தாக்கப்பட்டாங்க. காஷ்மீர்லயே வசிக்கிற அப்பாவி பொதுமக்கள் தான் கொலை செய்யப்பட்டாங்க பயங்கரவாதத்தினால. இன்னைக்கு நிலைமை என்ன? வேற மாநிலங்களிலிருந்து சுற்றுலா செல்பவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள், பட்டிருக்கிறார்கள். அப்ப என்ன காரணம் சார்? வெளிமாநிலங்களிலிருந்து சுற்றுலா செய்யக்கூடிய அளவிற்கு காஷ்மீர் வந்து தகுதி பெற்றிருக்கு, அமைதி திரும்பி இருக்குன்னு அர்த்தம். அதே எத்தனை வருஷமா இல்ல? காஷ்மீர் பள்ளத்தாக்குல 80கள்ல இருந்து வன்முறை கோர தாண்டவம் ஆடிச்சு. நரேந்திர மோடி வந்ததுக்கு அப்புறம் தானே கட்டுக்குள்ள வைத்திருந்தாரு. அதனால தானே சுற்றுலா பயணிகள் கொல்லப்படுறாங்க. அப்படி ஒரு சுற்றுலா அங்க இல்லை, அங்கே ஒரு பீஸ் டூரிசம் இல்லை, காஷ்மீர் இன்னும் கலவர பூமி என்று உலகத்துக்கு காட்டணும்னு பாகிஸ்தான் நினைக்குது. பாகிஸ்தானுடைய மியூசிக்கு இங்க டான்ஸ் ஆடுறதுக்கு அரசியல்வாதிகளா? பாகிஸ்தான் போடுற தாளத்துக்கு இங்க நடனம் ஆடுறதுக்கு இங்க இந்த பத்திரிகையாளர்களா, ஊடகங்களா? இதெல்லாம் பிஜேபி சகித்துக் கொள்ளாது. குறிப்பாக மோடி அவர் சகித்துக் கொள்ள மாட்டார். என்ன கொடுமை நடந்திருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த பயங்கரவாதிகள் புதுசா ஒண்ணு உருவாக்கி இருக்கான். பேண்ட்டை கலட்டி பார்த்தா மதம் தெரியும்னு. எப்படி சார் தெரியும்? பேண்ட்டை கலட்டி பார்த்தா எப்படி மதம் தெரியும்? என்ன மதம்னு எப்படி தெரியும்? ஒரு மதம் என்பது அவர்களது நம்பிக்கையில, அவர்களது ஆச்சார அனுஷ்டானத்துல, அந்த மதம் வலியுறுத்துகிற பல பழக்கங்களை, நடைமுறைகளை பின்பற்றுவதில், எல்லாவற்றையும் மேல மேல நல்லவர்களாக வாழ்வதில் தான் ஒரு மதம் தெரியும். அவர் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அவர் எத்தகைய நல்லவராக இருக்கிறார் என்பதில் தான் அவரது மத நம்பிக்கை வெளிப்படுமே தவிர, பேண்ட்டை கழட்டி பார்த்தா மதம் தெரியுமா? எவ்வளவு அயோக்கிய பயல்கள் அந்த பயங்கரவாதிகள். அவங்க மியூசிக்கு, அவங்க டியூனுக்கு இங்க யாரும் நடனம் ஆட வேண்டாம்.
காஷ்மீர் மாநிலம் பகல்காமில் அப்பாவி இந்துக்கள் குறிவைத்து மத ரீதியாக அடையாளம் காணப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
இந்த உலகத்திலே ஒரே ஹிந்து நாடு நம்முடைய பாரத நாடு தான். இந்த நாடு மதசார்பற்ற நாடு. இந்த நாட்டில் ஹிந்துக்கள் பெரும்பான்மையாக இருந்தும் நமக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழல் நிலவுகிறது. காஷ்மீர் மாநிலத்தில் சுற்றுலா சென்ற அந்த அப்பாவி ஹிந்து பயணிகள் கொடூரமாக சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். இதற்கு காரணமானவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். பயங்கரவாதம் தொடர்ந்து இந்தியா பயங்கரவாதத்தால், எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தால் லஷ்கர் தொய்பா, அல்லுமா, ஜெய்ஷ் முகமது போன்ற இயக்கங்களால் பாதிக்கப்படுகிறது. ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர் 38 சட்டமன்ற தொகுதி இந்தியாவுக்கு சொந்தமானது. ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர் அந்த பகுதியிலே பயங்கரவாத முகாம்களை நடத்தி அவர்களுக்கு பயிற்சி ஆயுதங்களை கொடுத்து காஷ்மீருக்குள்ளே பயங்கரவாதிகளை ஊடுருவச் செய்து தொடர்ந்து இந்த அராஜக செயலை செய்து வருகிறார்கள். அரசியல் சாசன பிரிவு 370 ரத்துக்கு பிறகு அங்கே கலவரமற்ற ஒரு அமைதியான சூழ்நிலை ஏற்பட்டது. கல்வி, வியாபாரம், சுற்றுலா மேம்பட்டது. G7 கண்ட்ரிஸோட மாநாடு அங்கே நடந்தது. தால் ஏரியில நடந்தது, பஹல்காம்ல நடந்தது. காஷ்மீர் மாநில மக்களுடைய பொருளாதாரம் மேம்பட்டது. இதை கண்டு பொறுக்க முடியாத அந்த சக்திகள், அழிவு சக்திகள் வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு இந்த காரியத்தை செய்திருக்கிறார்கள். இரும்பு கரம் கொண்டு அவர்களை ஒடுக்க வேண்டும். நாம் அனைவரும் இந்திய இராணுவத்திற்கும் மத்திய அரசாங்கத்திற்கும் அனைத்து கட்சி கூட்டத்திலே எல்லா கட்சிகளுமே, அதுவும் நேற்று ஆந்திர மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி ரொம்ப அழகா சொல்லியிருக்கார், பயங்கரவாதம் ஒழிக்கப்படணும், ஆக்குபைடு காஷ்மீர் மீட்கப்படணும், பாகிஸ்தான் மீதே போர் தொடுக்க வேண்டும், பாகிஸ்தானை அழித்தால் தான் உலகத்திலே பயங்கரவாதம் ஒழிக்கப்படும் என்று மிக தெளிவாக காங்கிரஸ் எல்லா கட்சியினருமே இதற்கு ஆதரவு கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே நேரத்திலே நம்முடைய மேற்கு வங்க மாநிலத்திலே முர்ஷிதாபாத் அந்த மாவட்டத்திலே வக்பு எதிர்ப்பு போராட்டம் என்கிற அந்த போராட்டத்தை தூண்டிவிட்டு அந்த போராட்டம் நடத்துகிறோம் என்கிற பெயரிலே இந்துக்கள் குறிவைத்து தாக்கப்பட்டிருக்கிறார்கள். 6 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 6 பேர்ல 2 பேர் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர், 6 பேர்ல ஒருத்தர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர். திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள், அதிலே இருக்கக்கூடிய இந்துக்களும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பிஜேபியினர் குறிவைத்து தாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால அங்கே இந்துக்கள் சிறுபான்மை ஆகிவிட்டாங்க, பாதுகாப்பு இல்லை, போலீசார் வேடிக்கை பார்க்கறாங்க. மம்தா பானர்ஜி அரசாங்கம் வக்பு போராட்டத்தை ஆதரிக்கிறார்கள். எனவே அங்கே இந்துக்களை பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அங்கிருந்து இந்துக்கள் அகதிகளாக, சொந்த நாட்டில் அகதிகளாக அங்க வாழ முடியாதுன்னு வெளியேறி கொண்டிருக்கிறார்.
காஷ்மீர் மாநிலத்திலே சட்டம் ஒழுங்கு முழுமையாக சீர்குலைந்தது போல மேற்கு வங்கத்திலும் சட்டம் ஒழுங்கு முழுமையாக சீர்குலைந்திருக்கிறது. எனவே இந்த இரண்டு மாநிலத்திலும் இராணுவ ஆட்சியை அமல்படுத்த வேண்டும், ஜனாதிபதி ஆட்சியை அமல்படுத்த வேண்டும். இந்த ரெண்டு மாநிலத்திலையும் பயங்கரவாதத்தை ஒடுக்க வேண்டும், இந்துக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கான முயற்சிகளை மத்திய அரசு மேற்கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தித்தான் கொல்லப்பட்ட அப்பாவி இந்துக்களுக்காக இன்றைக்கு வரலாற்று சிறப்புமிக்க பாடலீஸ்வரர் திருக்கோயில். இந்த பாடலீஸ்வரர் திருக்கோவிலேதான் மிகப்பெரிய பயங்கரவாத மதவாத அரசு மகேந்திரவர்மன் சமண மத அரசு சைவத்தை தடை செய்திருந்தான். நாவுக்கரசரை கடலிலே கல்லை கட்டி தூக்கி போட்டான், சுண்ணாம்பு காலவாயில் அடைத்தான், யானையை வைத்து நாவுக்கரசரை கொல்ல முயற்சி செய்தான். அவற்றையெல்லாம் வென்று சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றவர் திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே என்று சொல்லி அப்பர் கரையேறிய குப்பம் வரலாற்று சிறப்புமிக்க கோயில். சைவத்தை, தமிழை, இந்து சமயத்தை, சனாதன தர்மத்தை மீட்டெடுத்த பாடலீஸ்வரர் கோவிலிலே பயங்கரவாதம் அழிய வேண்டும், கொல்லப்பட்ட இந்துக்கள் சிவகதி அடைய வேண்டும் என்பதற்காக கூட்டு பிரார்த்தனை, மோட்ச தீபம் ஏற்றும் நிகழ்வு இப்பொழுது நடைபெற்றிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்ற அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். இந்திய அரசாங்கத்திற்கும் நம்முடைய இந்திய இராணுவத்திற்கும் எங்களுடைய முழுமையான ஆதரவை தெரிவிக்கின்றோம். பாகிஸ்தான் மீது போர்தொடு, ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீரை மீட்டெடு, பயங்கரவாதத்தை வேரும் வேரடி மண்ணுமில்லாமல் ஒழித்திடு. அதே போல மேற்கு வங்க மாநில அரசாங்கத்தை டிஸ்மிஸ் செய்து ஜனாதிபதி ஆட்சியை அமுல்படுத்திடு. இந்த கோரிக்கைகளோடு இங்கே இந்த பிரார்த்தனை நிகழ்ச்சி நடைபெற்றது. சுற்றுலா மேம்பட்டது. G7 கண்ட்ரிஸோட மாநாடு அங்க நடந்தது. தால் ஏரியில நடந்தது, பெஹல்காம்ல நடந்தது. காஷ்மீர் மாநில மக்களுடைய பொருளாதாரம் மேம்பட்டது. இதை கண்டு பொறுக்க முடியாத அந்த சக்திகள், அழிவு சக்திகள் வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு இந்த காரியத்தை செய்திருக்கிறார்கள். இரும்பு கரம் கொண்டு அவர்களை ஒடுக்க வேண்டும். நாம் அனைவரும் இந்திய இராணுவத்திற்கும் மத்திய அரசாங்கத்திற்கும் அனைத்து கட்சி கூட்டத்திலே எல்லா கட்சிகளுமே, அதுவும் நேற்று ஆந்திர மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி ரொம்ப அழகா சொல்லியிருக்கார், பயங்கரவாதம் ஒழிக்கப்படணும், ஆக்குபைடு காஷ்மீர் மீட்கப்படணும், பாகிஸ்தான் மீதே போர் தொடுக்க வேண்டும், பாகிஸ்தானை அழித்தால் தான் உலகத்திலே பயங்கரவாதம் ஒழிக்கப்படும் என்று மிக தெளிவாக காங்கிரஸ் எல்லா கட்சியினருமே இதற்கு ஆதரவு கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே நேரத்திலே நம்முடைய மேற்கு வங்க மாநிலத்திலே முர்ஷிதாபாத் அந்த மாவட்டத்திலே வக்பு எதிர்ப்பு போராட்டம் என்கிற அந்த போராட்டத்தை தூண்டிவிட்டு அந்த போராட்டம் நடத்துகிறோம் என்கிற பெயரிலே இந்துக்கள் குறிவைத்து தாக்கப்பட்டிருக்கிறார்கள். 6 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 6 பேர்ல 2 பேர் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர், 6 பேர்ல ஒருத்தர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர். திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் அதிலே இருக்கக்கூடிய இந்துக்களும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பிஜேபியினர் குறிவைத்து தாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால அங்கே இந்துக்கள் சிறுபான்மை ஆகிவிட்டாங்க, பாதுகாப்பு இல்லை, போலீசார் வேடிக்கை பார்க்கறாங்க. மம்தா பானர்ஜி அரசாங்கம் வக்பு போராட்டத்தை ஆதரிக்கிறார்கள். எனவே அங்கே வந்து இந்துக்களை பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அங்கிருந்து இந்துக்கள் அகதிகளாக, சொந்த நாட்டில் அகதிகளாக அங்க வாழ முடியாதுன்னு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள்.